வடசென்னை மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து நடிகை நமிதா பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அந்த காட்சிகளை தற்பொழுது பார்க்கலாம்.
சட்டம் படைச்சுவாரு, உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுவாரு. உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர்.
பால் கனகராஜ் அவர்களுக்கு தாமரை பூ சின்னத்திற்கு வாக்குகளை வேண்டி உங்களிடையே வருகை தந்து கொண்டிருக்கும் தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான வாக்குகளை சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறவாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, சூப்பர் ஸ்டார் நடிகையும் தேசிய செயற்குழு உறுப்பினர்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பாஜக மீனவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க பாஜக. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க, எல்லாருக்கும் பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ பால் கனகராஜு பத்தி பேசணும்னா, நல்லா படிச்சுவர், உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிந்தவர், சட்டம் படிச்சுவர், உங்க கஷ்டத்தை நல்லா புரிஞ்சுவர். உங்களுக்காக ஒருவர், உங்களின் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல ஒரு வாட்டி கிடையாது, 4 தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜன்ஜிக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்போ 24 மணி நேரம் பாதுகாப்பா இருப்பாரு. தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.